இந்தியாவிலேயே இந்திய தேசிய லீக் கட்சி உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் ஒரு இந்திய தேசிய லீக் உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் ஒரு இந்திய தேசிய லீக் கட்சியின் தொண்டனாக ஏற்பட்டிருக்கும் கட்சியின் தொண்டனாக ஏற்பட்டிருக்கும் விமர்சனங்களை தாண்டி எங்களுக்கு எல்லா எங்களுக்கு எல்லா தருணத்திலும் அங்கீகரிப்பதை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றேன் என்று சொன்ன கேள்விகள் கேள்விகள் இருக்கிறது கேள்விகள் கேள்விகள் இருக்கிறது. அதற்கு தாங்கள் உலகிலேயே இந்திய அரசியல் இருக்கும் பல்வேறு கேள்விக்கணைகளை பிஜேபியுடைய பி டீம் வரும்போதே அதுக்கு மிக முக்கியமான நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஆரம்பத்துல சீமானோட பதில் சொல்லியிருக்கணும். அதுக்கு பல்வேறு விதமான விளக்கங்கள்லாம் சொல்ல சிந்தனை கொண்டவன் எல்லாருமே பிஜேபியுடைய அதற்கு பல பல நாட்களுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் பதில் அளிச்சிட்டாரு. அதுக்குண்டான வேலையை எல்லா வேலையுமே செய்யறான் பாத்தீங்களா? பிஜேபி பி டீம் ஏதாவது பதில் சொன்னாரா? கடைசியா முத்தாய்ப்பா ஒரு பதில் சொன்னாரு. அதுல ஒரு டயலாக் மாதிரியே வந்தா சுட்டான் ரிப்பீட், வந்தா சுட்டான் ரிப்பீட், ஒரு டயலாக் மாதிரியே வந்தா சுட்டான் ரிப்பீட், வந்தா சுட்டான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி வந்தா நீ புங்கிற மாதிரி வந்தா நீ பிடிக்கல சுட்டா கடைசியில சுத்தி வளைச்சு மறுபடியும் வருவான், கடைசியில சுத்தி வளைச்சு மறுபடியும் வருவான். அதெல்லாம் ரைட்டு தாங்க, என்னதான் இருந்தாலும் போதும் பல மாவட்டங்கள் அதெல்லாம் ரைட்டு தாங்க, என்னதான் இருந்தாலும் போதும் பல மாவட்டங்கள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லுந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி நமக்கு வந்திருக்க அழைப்பே இந்த இருக்கக்கூடிய எல்லா நமக்கு வந்திருக்க அழைப்பே இந்த இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஐயாருக்கும் இருக்கக்கூடிய ஐயங்களை அது உடைச்சு தெளிவுபடுத்தணும். அந்த கேள்விக்கான நிகழ்ச்சிகளை
வந்திருக்காங்க. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள் மூலியம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள் மூலியமாக இது நாடு முழுக்க இருக்கக்கூடிய நம் சமூகம் மற்றும் பிறரையும் பார்க்க பார்க்க வேண்டிய சூழல் இருக்கனால ஒரு நம்முடைய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு வேண்டிய சூழல் இருக்கனால ஒரு நம்முடைய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய கேள்வி.
வேற வேற எந்த கட்சி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இருநூத்தி முப்பத்தி ஒரு கட்சியை பல ஒரு கட்சியை பல கட்சிகளை சேர்ந்து ஒழிக்க முடியாது. கட்டமைப்புகள் இந்த கட்டமைப்புகள் இந்த இதுக்குள்ளதான் அரசியல். நீங்க ஒன்று கவனிக்கணும், எதனால இன்னைக்கு வரைக்கும் வீதி நின்று மக்கள் கொண்டிருந்தது யார்? கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கொண்டு போனது யார்? எதிர்க்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டு எந்த உலகமயம் இந்த நாட்டை சந்தையாக்கினவன் எவன்? இவனுடைய பொருளாதார கொள்கை, இவனுடைய வெளியுறவு கொள்கை, இவனுடைய ஊழல். காரண காரண கர்த்தாக்கள் யாரு? இவர்கள் தான் இருக்குது. நீங்க பாருங்க, இப்ப என்ஐஏ எது பிஜேபி எதிர்த்து இவர்கள் போராடிய போராட்டம் என்ன? ஒன்றுதான் இதை வீழ்த்த முடியும். அப்ப திமுகவை வீழ்த்தணும், யாரை கொண்டுன்னு சொல்றோம். அப்ப எப்படி மாற்று கோட்பாடுகள், அப்புறம் யாரை வச்சு ஒழிப்பீங்க? ஆட்சி வந்து தமிழ் சொல்லு, திராவிட மாடல் ஆட்சி ஒழிப்பேன். கேளுங்க,
நான் என்னுடைய என்னுடைய இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்
உருது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, பேசுற மக்களை, மலையாளம் பேசுற மக்களை அப்படியே தாய் உலகா கவனிச்சுக்கணும். எங்க தாத்தா காகிதம் இல்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத்தலிக்கா இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்யணும்னு நினைச்ச பிரச்சனையும் இல்லையே. நீங்க நீங்களா இருங்க, எந்த இடையூறும் இல்லையேங்கிறதான் பிரச்சனை. இங்க இருக்கான் வங்காளி, நான் தமிழ்நாட்டில் இருக்கேன். உங்களுக்கு புரியுதா? கர்நாடகாலம் தமிழன், கேரளாவிலிருந்து நான் திராவிடன், நான் அங்க போனா நான் தமிழன். ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு, இங்க பாருங்க, அடையாளம் மார்க்கம் அல்ல, அவன் மொழி. அங்க நாளையிலிருந்து தமிழன் நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க, தம்பி மனைவியை நிறுத்தி அதெல்லாம் இல்லை, நீங்க
இல்லை இல்லைண்ணே, அவர் கேட்குற
வேற தழிவை நேசித்து நின்றுருக்குன்னா அது தமிழுக்கும்னு பாட மாட்டான். அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவைக்கும்னு பாட மாட்டான். அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவை நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க,
தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அதில் அதிகமாக திமுகவை நம்புறாங்க.
நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க.
தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அதில் அதிகமாக திமுகவை நம்புறாங்க. திமுகவுடைய திமுகவுடைய தொடர் சூழ்ச்சி இஸ்லாமிய மக்களை வந்து தொடர்ந்து
வந்த ஒரு அருட்கொடை
தொடர் சூழ்ச்சி இஸ்லாமிய மக்களை வந்து தொடர்ந்து.
வந்த ஒரு அருட்கொடையா வந்த இடையா வந்த இரண்டு எழுச்சியாளன் வந்தான். அவன் வந்து ஒரு வறுமையில் இருந்த ரெண்டு எழுச்சியாளன் வந்தான். அவன் வந்து ஒரு வறுமையில் இருந்த மகன் இல்லை, அவனுக்கு மூவாயிரம் ஏக்கரில் தொழில் முழுக்க இந்த மக்களுக்காக போராடி செத்து போனான். இந்த ரெண்டு பேர் தான் இந்த இந்த இனத்துக்கு இந்த இனத்துக்குன்னு இருந்தது. மற்றவன்லாம் தன்னலவாதிகளாக வந்து இந்த சமூகம் வந்து இருந்தது. மற்றவன்லாம் தன்னலவாதிகளாக வந்து இந்த சமூகம் வந்து அவரே அவரே சொன்னதான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்னதுதான். இந்த மக்கள் பாவம் யாரா சொன்னதான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்னதுதான். இந்த மக்கள் பாவம் யாராவது ஒருத்தர் வந்தாவது ஒருத்தர் வந்து தைரியமா இருங்கண்ணே, தம்பி இருக்குண்ணே, எவன் வர்ற நடுங்காலம். இப்ப நடுங்காலம் இப்ப நான் அதிகாரம் நான் அதிகாரத்தில் இருக்கேன். டேய் அதானே செய்யணும். இவன் என்ன பண்ணுவான்? அதானே செய்யணும். இவன் என்ன பண்ணுவான்? அம்மா நான் இருக்கேம்மா, பயப்படாம தைரியமா இருங்க நீங்க. அம்மா நான் இருக்கேம்மா, பயப்படாம தைரியமா இருங்க நீங்க. குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி ஒரு ஆதான் பாதுகாக்குதாடான்னு அப்புறம் கேட்டேன். எனக்கு சந்தேகம் போது மதத்தின் வழி அதே தான் நான் தம்பி நானும் சொல்றேன். மார்க்கம் வந்தது பார்த்தால் யார் சிறுபான்மை மேல நம்பிக்கை இருக்கணும். இந்து, இவர் இந்து, இவர் இஸ்லாம், இவர் கிறிஸ்தவர், இப்படி பார்த்து பார்த்தா நீங்க நீங்க அப்ப நான் இந்து, அதனால பெரும் கட்சியில கட்சியில இந்துன்னா அவனை கூப்பிடுங்க பேசுவோம். பொது அவனை கூப்பிடுங்க பேசுவோம். பொது சமூகத்துல தானே திமுக பெண் பிள்ளைங்க பர்தாவோட நின்று நீங்க
கேள்வி வருமா?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி கூட்டணி அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா? அப்படி.
என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். இங்க இங்க அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண், அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துடுது. இந்த தத்துவத்தில் முதன் மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன்னு சொல்லிடப்ல, வந்து சனியன்னு சொல்லிடப்ல. களத்தில் கன்னடர் வாழ்கிறார், களத்தில் கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார், பீகாரியர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார். இந்த தமிழ் சனியன்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடப்ல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தேசாபிமானம் கூடாது, இனாபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடுறாப்ல. அதுக்கப்புறம் நீ அது ஒழிப்பா. ஒரு இடத்துல கண்டே கல்லு கடையை திறந்து பெரியார் வைக்கிறதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பொய்சரன் சொல்லு நினைப்பாங்கன்னு. ஏன் அவன் பரவாயில்ல பொய்சரன் சொல்லு நினைப்பாங்கன்னு. பார்ப்பனர்கள் கிறிஸ்தவர், பார்வையிலான மக்கள் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்கிற நமக்கு எதிரி. இந்த நமக்கு இருக்குல்ல இவனெல்லாம் இது இவனெல்லாம் இது பேசணும். நம்மில் கீழான ஒன்னில் கீழான சாதி பேசணும். நம்மில் கீழான ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, நான் வழிகாட்டின்னு வந்தாருன்னு அவர் சொல்லணும், அப்படிதான் சொல்லணுங்கிறாங்க. என்பதை இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அதை குற்றமா தமிழ் என்று பேசல, தமிழர் தமிழ் என்று பேசல, தமிழர் என்று இன அடிப்படையில் தான் அரசு என்று இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது. வாழ்வுரிமை தமிழக வெற்றியல் கட்டமைக்கப்படுது. வாழ்வுரிமை தமிழக வெற்றி கழகம் அப்படி நிலம் வளம் மக்கள் வெற்றி கழகம் அப்படி நிலம் வளம் மக்களின் நலம் இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்பட நலம் இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலைன்னா அந்த அரசியல் அது சரியான நிலைன்னா அந்த அரசியல் அது சரியான நிலைப்பாடு என்ன? இப்ப தமிழ் பயிற்று மொழிங்கிறோம், நிலைப்பாடு என்ன? இப்ப தமிழ் பயிற்று மொழிங்கிறோம். அண்ணா அடுத்து
அமை அமைதி நிலையில வைங்க உங்க அலை, அமைதி நிலையில வைங்க உங்க அலை.
ஹலோ சொல்லிட்டு நம்ம நாமம் சொல்லிட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியில் அது வந்து மிகப்பெரிய பொருளாதாரம்.
பச்சை
அதாவது எங்க கோட்பாடை நான் கண்டிப்பா ஏற்கிறேன். நான்.
அப்படின்னா எவ்வளவு நிலம் இருக்கு? ஒத்திக்கு எடுக்கிறது, ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு லீஸ் எடுக்கிறது. இது நல்லா வரும்னா அதுக்காக வரும். பிற மாநில தேவைக்கு ஏற்றுமதி எத்தனை குலவேதில் அடுக்கி வச்சிருக்கோங்கிறதுனால எத்தனை குலவேதில் அடுக்கி வச்சிருக்கோங்கிறதுனால மருதம் அங்காடியில் இது போயிருது. மருதம் அங்காடியில் இது போயிருது. இந்த இந்த கருவி சிசிடிவி கருவிகளை வச்ச பெரிய வேலி போட்டுருவேன். அது மாதிரி வைக்கிறேன் அவன், அது மாதிரி வைக்கிறான் அவன் ஆஸ்திரேலியா ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறது போகுது. எவ்வளவு பாலாடை. இன்னொன்று இந்த மாடு ஆ போட இன்னொன்று இந்த மாடு ஆ போடுற சாணத்தை எடுத்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையில் அந்த சாணத்தை எடுத்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையில் அந்த கழிவுகளை எடுத்துருது.
விளங்குதா? கழிவுகளை எடுத்துருது. விளங்குதா? இப்போ மாடு ஆடுகள் மேயிற பண்ணை இருக்கு. இப்போ மாடு ஆடுகள் மேயிற பண்ணை இருக்குல்ல, பொருளாதாரம். இப்போ ரம் ரம்ஜான் பெருநாள்ல நமக்கு எத்தனை கோடிக்கு ஆடு விற்க? பகவான் கிருஷ்ணர் மேய்த்திருக்கிறாரு, ஏ பகவான் கிருஷ்ணர் மேய்த்திருக்கிறாரு, இயேசு மேய்ச்சிருக்கிறாங்க, இயேசு மேய்ச்சிருக்கிறாங்க. இதுல பாக்குறான் அங்க மாடு வச்சு அப்போ அப்போ வேளாண்மையவே நம்ம வந்து சொல்லணும்.
இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்க.
அதை அரசாங்க பணியா மாற்றினாதான் அண்ணன் சொல்றதுல அவரவர் வாழ்விடத்திலே அரசு வேலை வந்துடும். அப்ப அதனால என்ன சொல்றேன், அவ அந்த அவர் வாழ்விடத்திலே அரசாங்க பணியை கொடுக்கும்போது கிராம
எதிர்கட்சிகளா இருக்கும்போது அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துடைய உயிர்நாடி பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு நிலையில தான் இந்த திராவிட உரிமை மீறல்கள் நடக்கும்போது எங்க உயிர்நாடி பிரச்சனை நாடி பிரச்சனைகளை பிரச்சனைகளை எப்படி எப்படி வந்து சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் சமூகத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம்.
இப்போ நீங்கள்.
இதாக ஒன்றை நம்புறதுக்கு ஒரு குருதின் மாமச்சான் ஒரு தாய் பிள்ளைகள் தான். ஆறாம் ஜாகிர் ஹுசேன் கல் கலைக்கல்லூரியில தான் இளங்கலை ஜாகிர் ஹுசேன் கல் கலைக்கல்லூரியில தான் இளங்கலை பதில் சொல்ற ஆற்றல் எனக்கு இருக்குன்னா அது இப்போ படித்தோம் நாங்கள். அதனால அது ஒரு குறிப்பாக இஸ்லாமிய சிறை கைதிகள் விடு. பாளையங்கோட்டையில் கூட்டம் போட போகும்போது எனக்கு தடை விதிச்சு, பாளையங்கோட்டையில் கூட்டம் போட போகும்போது எனக்கு தடை விதிச்சு என்னை ஆளுநர் கையெழுத்து போடலைங்கிறாங்க. ஆளுநர் கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரியும் போது அப்போ எதுக்கு விடுதலை பிரச்சனைன்னு தான் நான் சொல்லுவேன். அடிபட்டால் தேவருக்கு அளிப்பதில்லை. இங்க ஒரு உடல்ல எங்க காய், இங்க ஒரு உடல்ல எங்க காயம் கடற்கரை ஓரத்துல ஒதுங்கி இருந்துறான். இவரை நம்பலாமா கூட
இருந்தா பாருங்களேன்.
திமுக சொல்ற அச்சத்துக்கு வந்து அதனால பேச மாட்டாங்க. அச்ச கவனமே கேட்கல, அது ரொம்ப கவனமே கேட்கல, அது ரொம்ப நூறு எடுத்துட்டு போயிருப்பாங்க. நான் போட்ட போலதான் நின்னாங்க. டேய் நீ போற எடுத்து போய் கொன்னதெல்லாம் பாவம்டா, அதுக்கு தமிழர் முன்னணி நான் எடுத்தேன் உடனே. அதான் வருது சொல்லியிருக்காப்புல, அறவுழுக்காடு காவலுக்காடு இருக்கவனுக்கே நேச்சராவே இயற்கையாகவே இவெல்லாம் அவனோட போய் நின்றுவான். இந்த பதினஞ்சு வீட்டில் சுவிட்சு போட்டால் என் வீட்டில் தானே இயற்கையாகவே இவெல்லாம் அவனோட போய் நின்றுவான். இந்த பதினஞ்சு வீட்டில் சுவிட்சு போட்டால் என் வீட்டில் தானே விளக்கெரியும் விளக்கெரியும் அடுத்த வீட்டில் எப்படி எரியும்? அவர் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவுல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்த வீட்டில் எப்படி எரியும்? அவர் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவுல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை எழுபத்தையோ நீ இந்த ஆபரேஷன் சிந்தூரை ஜஸ்டிஃபை பண்ணி அதை நம்ம என்ன நம்ம என்ன பண்ணணும், அல்லா மேலே பாரத்தை போட்டு நம்ம கடமையை தான் செய்யணும். நான்லாம் இந்த வாட்டி என் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதா இல்லை, ஒரே ஒரு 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 நொடி இந்த மகனுக்காக துவா பண்ணுங்க
தொண்ணூத்தி ஒண்ணுல அங்க ஈழத்துல நடந்த ஜஃப்னாவில்
விட்டுட்டாரு. அதனால விட்டுட்டாரு. அதனால அது தலைவர் அல் இல்லை.
இல்ல யார்?
எங்கள் ஐயா அப்ப என்ன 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 சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பண இருந்துருங்க, நாடு அடைஞ்ச பண இடத்துல இருந்துருங்க, நாடு அடைஞ்ச பிறகு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆனால் இதை மறைச்சிடுறாங்க.
நான் இப்போ அண்ணன் இல்லை போராட்டம் இல்லைன்னு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இஸ்லாமிய மக்களை சிங்களம் தாக்குறானே, அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க? அவர் ஆயிரம் தூக்குனார், என்னில முன் வச்ச கோட்பாட்டுக்கு வரோம். அப்போ முதல்ல இஸ்லாமிய இங்க இருக்கிறவன் வீரம்லாம் எப்படி எப்படி வீரம்லாம் எப்படி எப்படி சொல்லுங்க? மகன்க பத்தொன்பது ஒரே மகன் திப்புவ, நீ போய் நம்ம வீர மாதாவே அச்சமா இருக்கு அச்சமா இருக்கு அச்சமா இருக்கு. இப்போ நீங்க அல்லாட்ட தொழும்போது எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு தான் சொல்லி தொழுகிறீங்களா எப்படி? அப்போ அப்பவே நம்ம உறவுகள்லாம் இந்த நெருக்கடி கொடுப்பாங்க தானே. அப்போ ஜெயின்லாபதி செல்லுங்க, ஏன்னா உங்களை பாதுகாக்கிறதா இவனோ. நான் அதுக்கு மனப்பூர்வமாக வருத்தத்துக்கு இல்லை. ஏதாவது சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, மாற்று சொல்லுங்க. எல்லாருமே பேசலையே என்ன ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு அது சொன்னா, என்னை பிஜேபின்னு பி டீம்னு சொல்லையே நீங்க.
பிஜேபி மட்டும் இல்லை, திமுக வேறுன்னு அதான் சொல்கிறேன்.
என்ன
இப்போ இப்போ இஸ்லாமிய பிஜேபின்னு பி டீம்னு சொல்லையே நீங்க.
என்ன
இப்போ இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக பெரிய இப்போ இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக பெரிய கூட்டம் போட போட போறேன் விடுதலைக்காக.
என்ன?
நாம் வந்து ஓட்டுக்கானவர்களாக இருந்து கூட்டம் போட போட போறேன் விடுதலைக்காக. நாம் வந்து ஓட்டுக்கானவர்களாக இருந்தால் இந்த நாட்டை தான் இந்த நாட்டை நாட்டுக்கானவனாக இருக்க முடியாது. நீங்கள் பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும். இல்லை எனக்கு சொன்னான்ல என்னை வந்து இது பண்ணுன்னு இந்த பல வலி இந்த வார்த்தைகள் என் காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்குல்ல, அதுக்காக தான் நான்
அந்த மூணு விழுக்காடு இப்போவாவது மாறுமா? ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நாற்பது வருஷமாக அதே மூணு விழுக்காடு செஞ்சுக்கிறோம். எந்த கட்சியும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை, எந்த கட்சியும் எங்களுக்கு கை பிடிக்கல. ஸோ நீங்கள் முதல்ல.
இட பங்கீடு பகிர்வு அப்படிங்கிறது தான் எங்களுடைய உரிய பங்கீடு அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோட்பாடு. எட்டு வருதா எட்டை கொடுத்துருங்க, பத்து வருதா பர் எண்ணிக்கைக்கு ஏற்ப பர் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய இட பகிர்வு. புரியுதா உங்களுக்கு? அந்த இதை உறுதியாக மாற்றும்.
எங்களுடைய அரசியல் ஆசான் பழனி பாபாவுக்கு மணி.
கல்லறை இல்லை, அது என்னுடைய கோட்பாடு. அரங்கையை அருகில கட்டி இது அவன மாதிரி அவன மாதிரி ஒரு வீரன் இனிமே பிறக்க மாட்டான். நான் இருப்பாப்ல உட்கார்த்தா எல்லாம் தெரிஞ்சால நான் எடுத்து வேணா போட்டுப்பேன், நான் எடுத்து வேணா போட்டுப்பேன். என்னரும் தமிழ் மக்கள் என்ன பேசியிருக்காரு. பாதுகாப்பாக வாழ்வீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள்ங்கிறது அவன் அப்படியா இல்லை, அவன் அந்த மாதிரி அவன் நம்ப முடியாது. வச்சுக்கிறோம். நீங்க நீ நீங்க இல்லைன்னா நாங்கெல்லாம் ஏது தான் நாங்க எவ்வளோ வருது இப்போ? ஒரு தடவை மாற்றி போடு. இப்போ உண்மையில்லடா அது ஏன் அவர் யார்? திமுக அவர் அவர் கூட்டணி கட்சி. ஒரு சில கட்டத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், திமுகவுக்கு தான் போடணும். இந்த அவனுக்கு என் தம்பிக்கு சல்மானுக்கு ஆடகம்
நான் வந்து தமிழ் தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறதுக்கு தமிழ் தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறதுக்கு.
இல்லை இல்லை மறைக்குது. இல்லை இல்லை மறைக்குது. நீங்கள் உட்கார்ந்து கேளுங்க. அப்படி கட்டமைக்கிறாங்க தவறான பார்வையிலேன்னு நீங்கள் சொல்லிடுங்க. இங்கே கன்னடருக்கு இல்லை, மலையாளிக்கு இல்லைன்னு இல்லை. வருகிற இந்த திராவிட கட்சிகள் ஒரு தூய விலகி இருக்காங்க. ஐந்தாண்டு காலம் இந்த பிஜேபி ஆட்சியை, ஐந்தாண்டு காலம் நிலையான ஆட்சியை கொடுத்து நாடங்களும் பி ஐந்தாண்டு காலம் நிலையான ஆட்சியை கொடுத்து நாடங்களும் பிஜேபி பிஜேபி வேரூன்றி பரவுவதற்கு நாங்கள் சீக்கிய பஞ்சாப் கலவரத்தை பேச வேண்டியது வரும்னு பேசினது. வேரூன்றி பரவுவதற்கு நாங்கள் சீக்கிய பஞ்சாப் கலவரத்தை பேச வேண்டியது வரும்னு பேசினது காங்கிரஸ் கிட்ட பேசினது ஆவணத்தை. அப்ப அது வரும்போது வேற கேள்வி.
வணக்கண்ணா.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என் பையன் நியூ காலேஜில் தான் படிக்கிறான். என்னால் கல்வி இன்றைக்கி கட்ட முடியல. ஹஜ்ஜுக்கு இது இஸ்லாமிய மக்கள் வந்து படிப்பில் அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நிறைய பேசணும்.
தீர்ப்பா
அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நிறைய பேசணும். இன்னொரு
எனக்கு எனக்கு தயிர் மாதிரி விடு, தயிர் மாதிரி விடு.
இன்னொரு அண்ணா அண்ணா அதுக்கு அண்ணா அண்ணா அதுக்கு.
வேற
இஸ்லாமியர் மத்தியில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக யோக
இப்ப ஒரு சாதிச்சுட்டேன் பத்து சொல்லுப்பான்றல்ல, நிறைய இருக்கு.
தீய செயல்கள்
அதுல மண்ணள்ளி விற்கிறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது இல்லையா?
சாத்தானின் செயல் தான்.
இல்லையா
ஏன்னா இதை திமுகவை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று சாத்தானின் பேரில் சொல்லலாம். ஒட்டுமொத்த சமூகத்தை நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு மன வேதனையாக இருக்குது.
அண்ணா? நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஓட்டில தான் உட்கார்ந்தே இருக்கான் அவன்.
ம்
அவர் கேட்ட அவர் கேட்டார்ல மூணு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்தாருல, மூணு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்தது நம்ம தாங்கிறத நம்ம வாக்கு கொடுத்து வாக்கை கொடுத்து வாக்கை கொடுத்து வலிமையை கொடுப்பது என்பது
இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம் இருக்கு.
நிச்சயம் வரும், நிச்சயம் வரும்.
இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம் இருக்கு.
அதனால தான் இந்த இந்த கேள்வி
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா தான் சொல்லிட்டான். அப்படிதான் சொன்னேன். இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா தான் சொல்லிட்டான்.
அதனால தான் இந்த இந்த கேள்வி
அப்படிதான் சொன்னேன். அந்த ஆதங்கத்துல அது அந்த உரிமை கூட எனக்கு இல்லையே. சொல்லுங்க.
இந்த வாட்டி நிச்சயமா ஒரு மாற்றம் வரணும்.
கள்ளச்சாராயம்
அதே இன்னொரு கேள்வி இருக்குண்ணே. என்ன கேள்வின்னா, அதே இன்னொரு கேள்வி இருக்குண்ணே.
கேளுங்க
என்ன கேள்வின்னா, நீங்கள் தனிச்சையாகவே நிற்கிறீங்க ஏற்றிங்கன்னா, நீங்கள் தனிச்சையாகவே நிற்கிறீங்க ஏற்றிங்கன்னா,
கேளுங்க. கூட்டிட்டு வாங்க சேர்த்துக்கிடுவோம்.
அது எங்கள் அண்ணனே ஏற்றிங்கன்னா,
கூட்டிட்டு வாங்க சேர்த்துக்கிடுவோம்.
அது எங்கள் அண்ணனே இருக்கார் அப்புறம் என்ன?
அவர் கூட்டிட்டு வாங்க சேர்த்துக்கிடுவோம்.
அது எங்கள் அண்ணனே இருக்கார் அப்புறம் என்ன?
அவர் எங்க எங்க இப்ப எங்க அண்ணன் வேணா வருவாரு, எனக்கு உறுதியா இருக்கு. இப்ப எங்க அண்ணன் வேணா வருவாரு, எனக்கு உறுதியா இருக்கிறாங்க. அப்ப உறுதியா இருக்கிறாங்க. அப்ப வாக்குக்கு யார் காசு கொடுக்கு மேல போயிடுச்சுன்னா வென்றுவாக்கு மேல போயிடுச்சுன்னா வென்றுவா அந்த பையன் போவாம்னு வருவாங்க.
வந்து அது வந்து அது ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போலீஸ்காரங்க வந்து ஃபஸ்ட்டு
வாங்க. அப்பா அப்பா தான் இது.
அது போ
அப்படியா? உனக்கு ஓட்டு உரிமை வந்துருச்சா?
வந்துடுச்சு.
வந்துருச்சா?
எழுநூறு ஆண்டு காலமாக இருக்குது தர்கா இருந்து வருது. ஆடுகளை திமுக திமுக ஆட்சியின் போது தடை விதித்து ஆட்சியின் போது தடை விதித்தது. மத பிரச்சனைகளை உருவாக்கி விட்டது. வந்திருந்தால் நீங்கள்
அதுக்கு முன்னாடி இருந்த அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு தாய் பிள்ளைகளாக தானே இருந்தான். இதில் மதுரையில் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறவன்லாம் முதல்ல யாரு?
இதுக்கா ஹலோ, மதுரை மாவட்டம் தானே?
ஏ வேற ஒளி வாங்கி டேய் சொல்லுங்கடா. ஆர்ப்பாட்டம் போட்ட திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாவே இருக்கும், நீங்க கவலையே படாதீங்க.
சரி சரி.
குண்டாஸ் ரூலும்பாங்க, அது ரவுடி ராஜ்யம். ஒரு படமே ரவுடி மக்களுமே தெருவில் நடக்க முடியல.
அங்கே சர்ச் இருக்கு, அங்கே சர்ச் இருக்கு, கோயில் இருக்கு. ரெண்டுமே வந்து
இதெல்லாமா ஒரு இதெல்லாமா ஒரு பெரிய சிக்கல்.
இல்லைங்க, இது நீண்ட கால
இது ரொம்ப
உங்க கூட உட்கார்ந்துருக்கேன், நீங்க தொ பெரிய சிக்கல்.
இல்லைங்க, இது நீண்ட கால.
இது ரொம்ப
உங்க கூட உட்கார்ந்துருக்கேன், நீங்க தொழுங்க.
இன்ஷா அல்லாஹ் கண்டி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா.
முதலங்க முதலமைச்சர் கூட வரார்,
அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுடைய அந்த வழிகளை மாற்றி இந்த மக்கள்
அமைச்சர் கூட வரார். அவர் மகனுக்கு கொடுத்து பார்க்கலாம்னு கொடுத்தோடு பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருந்த பிள்ளைகள் தான் நாங்கள். பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருந்த பிள்ளைகள் தான் நாங்கள். இப்போ யாரையும் வழியாலையிலே ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க.
நாலு மணிக்கு
ஆமாம், ஆறு இது பெரிய துயரம் தான், இதை சரி பண்ணணும். அதனால வந்து நீ என் கள்ளக்குடின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது.
வடநாட்டிலேருந்து நிறைய.
அப்போ இந்த உழைப்புலேருந்து நம்ம வெளியேற்றுறதுனால உழைப்பின் தேவை அப்படி இருக்கிறனால அவன் வந்து அதை நிறைச்ச வேலை செய்யணும், அவனுக்கு வேலை செய்யணும். அவனுக்கு வேலை கொடுக்கறதுல சிக்கல் இல்லை. சீனிவாசன் அவர்கள் ஜெயிச்சதுக்கு இருபதனாயிரம் வாக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை கொடுத்து அங்கங்கே அவர்களை எடுத்து பதிவு பண்ணி பிள்ளைகளுக்கு. இல்லைன்னா வந்த ட்ரெயின்ல திருப்பி போகலைன்னா என்னை கேளுங்க, எனக்கு போடுவேன். இல்லைன்னா வட இந்திய வேலையும் செய்யலாம், இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்போம். இப்ப சரியா நான் சொல்றது வேற, இப்ப சரியா நான் சொல்றது வேற.
ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு அதிக ஆர்ஆ ஆர்ஆர்பிலையோ இதில் வந்து வேலை வாய்ப்பு அப்படின்றது உங்களோட கருத்து.
இந்த கல்வியை கற்றா இந்த வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதிக்கலாம், இப்படித்தான் இருக்குது. இந்த கல்வியை கற்றா இந்த வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதிக்கலாம், இப்படித்தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி ரெண்டு லட்சம் இப்போ அந்த மாதிரி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பார்க்குறாரு. அவர்கிட்ட எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்க நம்ம மக்களை எங்கள் மக்களை கிராமத்தை கேட்க நம்ம மக்களை எங்கள் மக்களை கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கவர்த்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கவர்மெண்ட் வேலைப்பா, மாப்பிள்ளை என்ன வேலை, கவர்மெண்ட். இந்த மாதிரி இது இருக்குல்ல, இது சார்ந்த தொழில்களை இந்த இது வேலை வாய்ப்பை பெருக்கிட்டீங்கன்னா இருந்தா இருந்துச்சு. இப்ப தனியாருக்கு கொடுக்குறாரு, அதை தடுத்து போராடுறேன் கவர்மெண்ட் வேலையா கொடுன்ட்டு.
அவங்க கிட்ட இருக்க பொருளாதாரத்தோட உயர் நிலையை தெரிஞ்சு அவங்க என்றால் நீங்கள் அந்த வளர்ச்சியை அடுத்த
எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமான கல்வி. அதாவது அதாவது நம்முடைய அரசு என்ன செய்தனா தனி அறிவியல், அது அவர் உலகம் உலக புகழ் பெற்ற ஒரு திரை, அவன் பூரா சாதிச்சவனா இருப்பான்.
அறிவியல்
பாடுவது, ஓடுவதா ஓடுவது, ஆ ஆடுவதா ஆடுவது. விளைய நம்ம கல்வி முறை எப்படி மாறுதுன்னா, அரும்பு மொட்டு மத்திலையும் பிள்ளத்திலையும் பிள்ளைகள் படிக்கக்கூடாது. பிள்ளைகளை ஆசிரியர்கள் படிப்பார்கள், பெற்றோர்கள் படிப்பார்கள். ரொம்ப ஆர்வமாக இருக்கு, எப்போ தோற்று அறிவியலை தோற்றாலும் அவன் ப்ரமோட் ஆயிரும், அவன் பாஸ் பெற்று பெற்று உலகெங்கும் அந்த அடிச்சார். அப்போ அந்த தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமை கொடுத்து பிள்ளைகளை வளர்க்கணும். கல்வி என் பிள்ளைகளை வளர்க்கணும். கல்வி என்பது சுகமா இருக்கணும், சுமையா இருக்கக்கூடாது. நல்லா படிக்கிறவன் எவது சுகமா இருக்கணும், சுமையா இருக்கக்கூடாது. நல்லா படிக்கிறவன் எவனோ அவனுக்கு
கூட அரசியலே பார்க்குற இளைஞன்.
இருக்கிற இந்த
என்ன முட்டாள்தனமாக சில விஷயம் சில பேர் செய்கிறாங்க, முட்டாள்தனமாக சில விஷயம் சில பேர் செய்கிறாங்க. அது நம்ம மனசு மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்காக நீங்கள்.
துணையை எப்போ இருப்பேன். நான் அவங்களுக்காக என்னுடைய குரலை நான் நான் அவங்களுக்காக
அதுக்காக இப்போ ஆகஸ்ட் மாதம் போராட்டத்தை முன்னெடுத்துங்க, காவல்துறை
நான் அவங்களுக்காக
அதுக்காக இப்போ ஆகஸ்ட் மாதம் போராட்டத்தை முன்னெடுத்துங்க, காவல்துறை அதை தடை செஞ்சு தடை செஞ்சு
என் விடுதலைக்கு என் விடுதலைக்கே போராடுறதுக்கு இப்போ ஆள் தேவைப்படுறதுனால ஒரு தடவை தம்பிகிட்ட வந்து அப்போ அந்த பெரும் வெள்ளம் வந்துட்டு ஒரு அந்த இராணுவ வீரர்கள் செய்யலை, மக்கள் வெள்ளத்தில் போயிட்டு இருந்தாங்க. அதை கடுமையாக ஏற்று சண்டை போட்டேன்.
மாதிரி அந்த கேட்ட கேள்வியை கேட்க கேட்காதீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த வேலூர் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல நீங்கள் சொல்லுங்க, இந்திய தேச
அது அரண்மனைக்குள்ள மகளே இது நீ வணங்கிக்கன்னு சொல்லி அதை இவங்க ஏற்க மாட்டாங்க. அப்போ கோபால் நாயக்கர் தன் மகள் மாதிரி அடைக்கலங்க வச்சு திப்பு படையிலே போய் சேர்ந்துடுறாரு.
எல்லாமே இருந்தாங்க, எல்லாத்துக்கும் பண்றீங்க.
இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. இல்லை இப்போ முஸ்லீமாக இல்லை இப்போ முஸ்லீமாக இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க என்ன இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்காங்கன்னா அவங்க என்ன
முஸ்லீம்
சமூக
முஸ்லீம்
சமூக அமைப்பினுடைய நிர்வாகிகளும் அமைப்பினுடைய நிர்வாகிகளும்
நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு தான் கேஸ்.
இல்லை இல்லை கொடுத்துருக்கோம்ல நம்ம, இல்லை இல்லை கொடுத்துருக்கோம்ல நம்ம.
நீங்கள் நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு தான் கேஸ். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா வெளியிலேருந்து வர ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா வெளியிலேருந்து வர.
என்னன்னா
அதான் முதல்ல சொல்லிட்டேன்.
என்னன்னா
அதான் முதல்ல சொல்லிட்டேன்.
பாஷாபாய் பாஷாபாய் கோபத்தூர் மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் அந்த அந்த நிகழ்வுக்காக வேண்டி. ஆனால் அதே நேரத்தில்
இருக்கும். இப்போ நான் என் அண்ணன் கூட தான் நிற்பேன்.
அவங்களுக்கு எதிராக தனியாக சுயேட்சை
நேரடியாக வேணா
நேரடி நேரடி அதாவது அங்கே நீங்களை வந்து முதலமைச்சர் ஆயிடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அந்த நேரத்தில் எங்களுக்கு விதிக்க விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் எங்களுக்கு இருந்தவர்கள் அப்படின்றதுக்காக வேண்டி எங்களுக்கு நீங்கள் முன்னேறி போக போக கூட எங்களையும் கைகோர்த்து கொண்டு போவீங்களா?
கேளுங்க. இந்த இந்த நிலையிலிருந்து மாறுறதுக்கு தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறோம். எங்
அதாவது சார் ஆயிட்டீங்க, முதலமைச்சர் முன்னாடி உட்காந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒரு இதாகவே இருக்குது. மத்திய அரசு கொண்டு வந்திருந்த அந்த வக்புன்னு சொல்லி இருக்கிறது வந்து வக்பு. கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
ஏய் நீ கடற்கரையில சாப்பிடும் தண்டனைங்கிறது மரண தண்டனை ஒன்று தானே இருக்கு. ஒரு பெற்ற கல்வி பயனற்றது, ஒரு பெற்ற கல்வி பயனற்றது. அவர் அந்த சான்று அவருக்கு மரணத்தை விட கொடிய தண்டனையா? அவர் அந்த சான்று அவருக்கு மரணத்தை விட கொடிய தண்டனையா?
வந்தால் சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி.
உடலுக்காக தான் சட்டம்.
ஆனால் இது.
நான் எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கேன் நான் காட்ட முடியுமா அவங்க? நான் எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கேன் நான் காட்ட முடியுமா அவங்களை? ஆயோன்கிற அந்த திருமால் பெரும் என்று என்று அழைப்பினர். உங்கள் புரியுது நினைக்கல. நான் அப்படி நான் அப்படி இந்த பனைம்பரிய இயற்கை விவசாயம்ன்றா இயற்கை உணவு முறைன்னா ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறான். இயற்கை விவசாயம்ன்றா இயற்கை உணவு முறைன்னா ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறான். இது லட்சிய கூட்டமா ரசிகர் கூட்டமா மாதிரி தான் இது. தாய் மதம் திரும்புங்கன்னு சொன்னது ஏதாவது சப்ஸ்டியூட்டுக்கு விளையாடிட்டு இருக்காப்ல. பழனிசாமிக்கு பின்னாடி தான் நீ இப்படியாவது பிஜேபி உள்ள வற்ற
படுகொலை அது தொத்தணும், அந்த வார்த்தையை எடுத்தணும்னு தோணுது.
அது நேர்மையில இருக்கிறவன் வந்து நேர்மையா இருந்தா, நேர்மையில இருக்கிறவன் வந்து நேர்மையா இருந்தா ஒரு கட்ட ஒரு கட்டக்கம்பு மிளகாப்பொடி முன் தயாரிப்போடவே வந்துடுறாங்க. கூட்டிட்டு போய் அடிச்சு மரணம் வரை கம்பு மிளகாப்பொடி முன் தயாரிப்போடவே வந்துடுறாங்க. கூட்டிட்டு போய் அடிச்சு மரணம் வரைக்கும் அடிச்சு உங்களுக்கு தெரியுது, அடிச்சு உங்களுக்கு தெரியுது. அப்ப அப்ப அவன் மேல நடவடிக்கை எடுக்காத அதிகாரம் தானே தப்பானது. அப்ப அப்ப அவன் மேல நடவடிக்கை எடுக்காத அதிகாரம் தானே தப்பானது. இப்ப புரிந்திருந்தா ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்க? அப்பா அம்மா அப்பா அம்மாலாம் சொல்லுங்க, சொல்லுங்க என்ன பா என்ன பாடுபடுத்திருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி வெள்ளை கூட தான் பிடிச்சிருந்தாங்க மலைக்கு கூட. அப்ப இந்த மாதிரி அதிகாரம் தான் அடிமை.
முயற்சி பல ரூபத்தில் பண்ணியிருந்தாலும் திரும்ப அது விடாது சனின்ற மாதிரி தொட்ட தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்குது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான்.
நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேட்கணும். இங்கே மைக்கில் கேள்வி கேட்கணும்.